Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஆல்ரெடி லாஸ்ட் இயர்லேருந்து எங்கள் வீட்டுக்கோ இல்லை மாடி தோட்டத்துக்கு வந்திருந்தவங்களோ இல்லை யூடியூப் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியுங்க, நான் ஒரு லாங் சைஸ் அசோலா வளர்த்தக்கூடிய குரோ பேக் எங்கள் வீட்டில் வச்சுருந்தேன். அது ஊரில் இருந்தது, யூஸ் இல்லைன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து அதை ரெடி பண்ணி அதே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த மரம் நீட்ட மரம் வச்சு அது ஸ்டாண்டு ப்ராப்பரான ஸ்டாண்டில் அது ஹை எட்டு அடி நீளம் நாலரை அடி அகலத்தில் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு ப்ராப்பராக ஸ்டாண்ட் வைக்க முடியல. கீழேயே இருந்து என்னுடைய எந்த விதைகளாக இருந்தாலும் புடைச்சாலும் க்ளீன் பண்ணாலும் விதைகள் சேகரிக்கும் போது சிந்தரை விதையெல்லாம் எடுத்து எடுத்து அதில் போட்டால் சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ நான் அதை வந்து அப்படியே மடித்து போட்டுட்டேங்க. சரி இது ஏன் அப்படியே வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்னு எடுத்து நான் திருப்பியும் அதை மூ கட் பண்ணி கொஞ்சம் கிழிஞ்சிருச்சு, அதனால் கட் பண்ணி நான் மூணு க்ரோ பேக்காக ரெடி பண்ணிட்டேங்க. அது எப்படி ஏன் தைச்சேன் அப்படின்னா, அதை அந்த மடக்கி மடக்கி தைக்காத விட்டதுனால அது எவ்வளோ ஹைட்டு இருக்குது அப்படின்னு நீளம் ஹைட்டு தெரியாதனால நான் அப்படியே மடித்து படுக்க வாக்கில் போட்டு ஊசியும் அந்த நூல், நம்ம உர நூலுன்னு சொல்லுவாங்க, சாக்குக்கெல்லாம் தைக்கக்கூடிய நூல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஊரில் வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், அந்த உரத்து உரம்லாம் வாங்கினீங்கன்னா அதில் நூல் இருக்குது. அந்த மூட்டையை பிரிக்கும் போது அதை எடுத்து நல்லா பெரிய சைஸ் ஊசியில் போட்டு இது மாதிரி ப்ராப்பராக எல்லா பக்கமும் அப்படியே சுற்றி தைச்சிட்டாங்க. இதில் வந்து நம்ம இலைத்தழை சருகுகள் எல்லாமே வீ நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா வேஸ்ட்டுகளும் இதில் போட்டுக்கிட்டே வாங்க. பாருங்கள், கீழே ஸ்டாண்டு வச்சு அதுக்கு மேலே நான் அந்த பலகை கட்டை மாதிரி மரம் வச்சு அதுக்கு மேலே தூக்கி வச்சுருக்கிறேங்க. இதில் வந்து நம்ம பாட்டிங் மிக்ஸ் பண்ணி இந்த ஃபஸ்ட்டு ஒன்றில் வந்து நம்ம கொடிக்காய்களே போடலாங்க. இது பாருங்கள், நல்லா ஹைட்டு ஒன்றரை அடிக்கு மேலே ஹைட்டு, நல்லா நீளம்னு பார்த்தீங்கன்னா நல்லா மூணு அடிக்கு மூன்றரை அடிக்கு மேலே வருதுங்க. அது மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த ஐடியா கொடுத்ததே நம்ம குரூப்பில் இருக்கிற மாசுமி அக்கா தான் சொல்லியிருந்தாங்க. ஆரம்பத்தில் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே மடித்து தைச்சேன். ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது வைக்கணும் அப்படிங்கிறதுனால எப்படி ரெடி பண்ணியிருக்கிறேன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. Okay, bye, thank you.